வணக்கம் நண்பர்களே, உங்களை எல்லாரும் இந்த காணொலி வாயிலாக சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நாளை மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை 28/7/2024 சேலத்தில் நடக்கக்கூடிய இந்த சமவெளியில் மிளகு சாகுபடி கருத்தரங்கம் மற்றும் பண்ணை பார்வையிடல் நிகழ்ச்சிக்கு உங்களை மரபு வேளாண் குடும்பத்தின் சார்பில் வரவேற்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது நாம் வந்து இந்த கூட்டத்தை ஏன் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஏறக்குறைய நாங்கள் பல்வேறு இந்த இதனுடைய பொறுப்பாளர்கள், இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணக்கூடிய இந்த பொறுப்பாளர்கள் பல்வேறு இடங்களில் அலைந்து எங்களுடைய நேரத்தையும் பொருட்களையும் செலவு பண்ணி ஏற்காடு, கொல்லிமலை, கர்நாடகா, கேரளா, இந்த சமவெளியில் சார்ந்து மிளகு வளர்த்தி சாதனை புரிஞ்சிட்ருக்கிற புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த சில விவசாயிகள், இவங்க எல்லா இடத்துலையும் போய் பார்த்து இதை வந்து செய்கிறதுல லாபகரமாக செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு உறுதியும் நம்பிக்கையும் ஏற்பட்ட பிறகு தான் இதை போன்ற ஒரு தகவல் வந்து இங்கே இருக்கிற உள்ளூர் விவசாயிகளுக்கு தெரியணும். இங்கே இருக்கிற உள்ளூர் விவசாயிகளும் இந்த மிளகு சாகுபடி செஞ்சு அவர்களுடைய பொருளாதார நிலையை வந்து உயர்த்திக்கிறதுக்கு நாம் எந்த வகையிலையாவது உதவ முடியுமான்னு யோசிச்சதுனால தான் இந்த கூட்டத்தினுடைய வெளிப்பாடு. இப்போ இந்த கூட்டத்தில் நீங்கள் கலந்துக்கிறதுனால இந்த மிளகு வளர்ப்பை நாம் ஏன் செய்யணும், இதை மிளகு வளர்ப்பு எவ்வளோ எளிமையாக செய்ய முடியுமா, மலைப்பிரதேசங்களில் மட்டுமே வரக்கூடிய மிளகை கொண்டு வந்து சமவெளியில் வளர்த்துனா வளருமா, இதிலிருந்து எந்த அளவுக்கு வருமானம் கிடைக்கும், இந்த மிளகுல என்னென்ன பிரச்சனைகள், நோய் தாக்குதல் என்ன இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பூச்சி தாக்குதல் இருக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, சந்தை நாளைக்கு உற்பத்தி பண்ணுறது பெருசு இல்லைங்க, இதை எப்படி சரியான வகையில் சந்தைப்படுத்த முடியுமா அப்படிங்கிற கேள்விகளிலிருந்து எல்லா வகையான கேள்விகளுக்கும் உங்களுக்கு மிளகு சம்பந்தமான அனைத்து வகையான கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். நீங்கள் வந்து அந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போதே வந்து நிறைய கேள்விகள் உங்கள் மனதில் இருந்திருக்கும். அல்லது இப்போ இருந்தே உங்களுக்கு அந்த என்ன, நீங்கள் எப்போ இந்த குழுவில் இணைஞ்சிங்களோ, இந்த பயிற்சியில் நீங்கள் இணைஞ்சிங்களோ அப்போ இருந்தே உங்களுக்கு நிறைய கேள்விகள் மனதில் உருவாகிட்டு இருக்கும். அதையெல்லாம் தயை கூர்ந்து ஒரு ஒயிட் ஷீட்டில் நீங்கள் தெளிவாக குறிச்சிட்டு வாங்க. அந்த நம்மளுடைய அந்த நிகழ்வினுடைய இறுதி கட்டமாக ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் இதற்காகவே இந்த கேள்வி பதில் நிகழ்வுக்காகவே நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். அந்த வகையில் நீங்கள் உங்களுடைய எல்லா வகையான சந்தேகங்களும் நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு மிகுந்த ஒரு வாய்ப்பாக அது அமையும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சுவையான மதிய உணவு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு சிரமமும் இல்லாத உட்காந்து நீங்கள் வந்து இந்த பயிற்சியில் கலந்துக்கிறதுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் நாங்கள் வந்து கடந்த ஒரு வாரமாக நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். அதனால் உங்களுடைய வருகை தான் முக்கியம். அந்த வருகை வந்து பார்த்திங்கன்னா காலையில் 9 மணிக்கே நீங்கள் இங்கே வர மாதிரி வந்துட்டிங்கன்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். உங்களுடைய டீட்டெயில் ஃபுல்லாக நம்ம வாங்க வேண்டியிருக்கும். ஏன்னா பின்னாடி காலத்தில் நீங்கள் ஒவ்வொரு முறை ஒரு இந்த மிளகு நம்ம பயிர் பண்ணும்போது வர சந்தேகங்களை பூரா அவ்வப்போது உங்களுக்கு சரி பண்ணுறதுக்கு தேவையான, அதாவது விளக்கத்தை கொடுக்கறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு வாட்ஸ்அப் குழுவில் உங்களை இணைக்கணும். அதனால் உங்களுடைய பயோடேட்டாக்கள்லாம் தேவைப்படும்.
அதற்கு நீங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே வந்தால் ரொம்ப வசதியாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வரும்போது இந்த பேனா, பேப்பர், புக்லெட் இதெல்லாம் எடுத்துகிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. அதை நாங்களே கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அந்த வகையில் நீங்கள் ஏதாவது குறிப்பெடுத்துக்கிறது இருந்தாலும் நீங்கள் வந்து அதை வச்சு நீங்கள் குறிப்பெடுத்துக்கலாம். இன்னும் மேலும் மிளகு சம்மந்தமாக ஏதாவது உங்கள்கிட்ட ஒரு புத்தகங்கள் இருந்தாலோ அல்லது அதை சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஏன்னா கொஞ்சம் அதை பற்றி ஒரு அவேரோட நீங்கள் வந்தீங்கன்னா, ஒரு விழிப்புணர்வோடு இங்கே வந்தீங்கன்னா, நாங்கள் சொல்கிறது இன்னும் கொஞ்சம் எளிதாக நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அது இருக்கும். மேலும் அடுத்த காணொலியில் உங்களை தொடர்பு கொள்கிறேன். எல்லோரும் வாங்க, உங்களை நேரில் சந்தித்து உரையாடுவதற்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன். நன்றி, வணக்கம்.